சென்னைக்கு வந்ததே வந்து சினிமாவில் வந்து ஒரு டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது நோக்கம்தான்.
சரி. சரி.
முதல் படம் வந்து அன்பேவா, அதுக்கப்புறம் வந்து அந்த நாள் ஞாபகம், அதுக்கப்புறம் பேட்ரி.
பேட்டரி. சரி. அந்த நாள் ஞாபகம். பேட்டரி.
நேருக்கு நேர் படம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து விஜயையும் அஜித்தையும் காம்பினேஷன் போட்டு தான் ஆரம்பிச்சது அந்த படம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாள் ஷூட்டிங் வந்து அது நடந்துருச்சு. நடந்ததுக்கப்புறம் என்னென்னா வந்து அஜித் வந்து அந்த படத்தை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அவருக்கு வேறு நிறைய படங்கள் கமிட் ஆகி டேட்ஸ் பிரச்சனை இது வந்துருச்சு. அப்போ என்னாச்சுன்னா அவர் வந்து இந்த படம் நான் பண்ணலைங்கிற மாதிரி விலகிட்டார். வாய்ப்பு தேடி நிறைய பேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க தெரியுமா, அதெல்லாம் தேடி பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட்டாக ஒரு பையன் ஒருத்தன் இருந்தான்.
ஆமாம்.
அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மணிரத்னம் சார்ட்ட கொண்டு போய் காமிச்சு, சார் இந்த பையனை போட்டுடலாம் நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து நோ அப்படின்ட்டாரு. ஏன்னு கேட்டாக்கா இந்த பையனை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது யாருன்னா மாதவன். suhasini தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி sivakumar சாருக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அதில் பெரிய பையன் கொஞ்சம் செட் ஆகுவான். வீட்டிலேருந்து ஒரு யமகா பைக்கில் டெய்லி வேலைக்கு போவார். அந்த கண்டிஷனில் தான் சூர்யா இருக்கா புள்ள. அவனுக்கு கொஞ்சம் கூட ஐடியா கிடையாது, எனக்கு அந்த ஐடியா கிடையாது. அதனால் அவன் வாழ்க்கையை கெடுத்துறாங்க, தயவு செய்து ரெண்டு பேரும் வெளியில் போயிடுங்கன்ட்டாரு.
Rani Online நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பண்டைய காலத்தில் ஆதி தமிழர்கள் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு ஐந்து வகையாக வந்து நிலத்தை பிரிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நெய்தல் நிலத்திற்கு சொந்தக்காரரான நாகப்பட்டினத்தில் இயற்கை, அதாவது முத் முத்தமிழரசன் அப்படின்ற பேர் இருந்தாலும் பாரதியின் மேல் கொண்ட ஒரு பற்றுனால தன்னுடைய பேரையே வந்து மணிபாரதின்னு மாற்றி வச்சுக்கிட்ட ஒரு இயக்குனர் சார்.
வணக்கம் சார்.
உங்களை உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார்.
வணக்கம் வணக்கம். ம் வணக்கம்.
எங்களுக்கு சார், உங்களோட கேரியர் நீங்கள் எப்படி சார் ஸ்டார்ட் பண்ணீங்க சார்?
இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன திருத்தம் என்ன அப்படின்னா வந்து என்னுடைய பெயர் வந்து முத்தமிழ் செல்வன்.
சரிங்க சார். முத் முத்தமிழ்ச்செல்வன்.
இது வந்து அண்ணாதுரை வச்ச பேர்.
ஓ,
அந்த காலத்தில் வந்து அண்ணாதுரை வச்ச பேர்.
சரி சரி
நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு பிறகு ரொம்ப இதாக இருக்குது அந்த பேர், ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் அப்படி ஒரு ப நீ சொன்ன மாதிரி பாரதி மேலே இருக்கிற பற்றுனாலையும் மணிபாரதி அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டோம் நம்ம.
சரி சரி சரி
அப்படி தான் அது நிகழ்ந்தது. எனக்கு வந்து என்ட்ரி அப்படின்னா முதல்ல ஆரம்பத்தில் வந்து நம்ம வாழ்க்கை தொடங்கினது வந்து ஒரு சிறுகதை எழுத்தாளராக தான்.
சரி.
முக்கியமாக வந்து என்ன அப்படின்னா வந்து இந்த ராணி அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பத்திரிக்கை அது.
சரி.
ஏன்னா என்னுடைய முதல் சிறுகதை வந்து ராணியில் தான் பிரசுரமாச்சு. எதிர்பார்ப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு சிறுகதை ராணியில் தான் பிரசுரமாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய முதல் தொடர்கதை அது வந்து தினத்தந்தியில் பப்ளிஷ் ஆச்சு. அது மாதிரி என்னுடைய முதல் நாவல், இருபது நாவல் எழுதியிருக்கிறேன். முதல் நாவல் வந்து ராணிமுத்தில் தான் வந்து பப்ளிஷ் ஆச்சு. ஸோ ராணி அப்படிங்கிற வட்டாரம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாகவும் நான் வளர்றதுக்கு காரணமாகவும் இருந்த ஒரு பத்திரிகை அது.
நல்ல விஷயம். சரிங்க சார்.
அப்படி தான் வந்து ஒரு எழுத்தாளராக கேரியரை ஸ்டார்ட் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் தொடர்ந்து ராணி, ராணிமுத்துலாம் நிறைய எழுதியிருக்கேன் நான். அப்புறம் அடுத்த மற்ற மற்ற பத்திரிகைகளில் வந்து ஒரு நானூறுக்கு மேற்பட்ட சிறுகதைகள்லாம் எழுதி நல்லா அந்த சைடு இன்றைக்கும் நமக்கு வந்து ஒரு manibharathi அப்படின்னா ஒரு நல்ல எழுத்தாளர். அதாவது என்னென்னா வந்து நம்ம ரொம்ப இலக்கியமாக எழுதலை, ஆனால் ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ஒரு நல்ல எமோஷ்னலாகவும் ஃபேமிலி சார்ந்த கதைகள், லவ்வு இந்த மாதிரி எடுத்து எழுதியிருக்கேன்.
சரி.
கிரைமும் எப்பயாவது வந்து எழுதுவேன் நான்.
ஓகே.
அப்படி தான் அதில் வந்த வந்தது ஆரம்பம்.
நல்ல விஷயம்
அதுவும் என்னென்னா நம்மளோட முதல் சிறுகதையே வந்து பப்ளிஷ் ஆயிரல. ஒரு ஆர்வம் ஒரு சின்ன வயசில் வந்து வந்தது கதை எழுதணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்வத்தில் அடிக்கடி எழுதி நிறைய எழுதி பார்த்து நிறைய பத்திரிகைகளுக்கு அனுப்பி திரும்பி வந்து அதுக்கப்புறம் தான் அந்த முதல் சிறுகதை வந்து ராணியில் பப்ளிஷ் ஆச்சு.
சார்.
அதுலேருந்து அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து போட ஆரம்பித்தாங்க. அப்படியே கேரியர் வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
சார், உங்கள் திரையுலக பிரவேசம் எப்படி சார்? அதாவது நீங்கள் மூன்று படங்கள் பண்ணியிருக்கீங்க.
ம்
அதாவது மூன்று நான் இப்போ பரிவர்த்தனை, அன்பேவா, அப்புறம் வந்து பேட்டரி.
ம் இல்லை, முதல் படம் வந்து அன்பேவா, அதுக்கப்புறம் வந்து அந்த நாள் ஞாபகம், அதுக்கப்புறம் பேட்ரி, அது மூணு படம்.
சரி. அந்த நாள் ஞாபகம், பேட்ரி. சரி.
எனக்கு வந்து என்னென்னா வந்து சென்னைக்கு வந்ததே வந்து சினிமாவில் வந்து ஒரு டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது நோக்கம்தான்.
சரி. சரி.
ஊரில் இருக்கும்போதே நிறைய சிறுகதைகள் எழுதிட்டு இருந்தேன்.
சரி.
அப்போ அந்த சிறுகதைகள்லாம் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து அடுத்த கட்டமாக இதனுடைய வளர்ச்சி என்னன்னு பார்க்கும்போது சினிமா தான்.
ஓகே.
அப்போ நம்ம சினிமாவில் வந்து போயிட்டு எங்கேயாவது அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்து அடுத்தது டைரக்டர் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் வந்து சென்னைக்கு கிளம்பி வந்தேன்.
சரி. ஓகே.
சென்னைக்கு வந்து உடனடியாக எனக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை கிடைக்கல. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா, இங்கே அம்பத்தூரில் வந்து சிவானந்தா ஸ்டீல்ஸ்னு ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. அங்கே போய் வந்து நான் படித்தது வந்து ஐடிஐ ஒயர்மேன் ட்ரேடு. அதனால் அங்கே போய் வேலையில் ஜாயின் பண்ணிட்டேன். அப்ரெண்டிஸாக ஜாயின் பண்ணிட்டேன். அப்ரெண்டிஸாக ஜாயின் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு ஷிஃப்ட்டு முடிஞ்சு அந்த கேப் இருக்கும்ல, அந்த கேப்பில் இங்கே வாய்ப்பு தேடி வருவேன். சிட்டிக்கு வந்து வாய்ப்பு தேடி பல டைரக்டர்ஸ்களை போய் பார்த்துருக்குறேன். அதெல்லாம் ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, அது உடனே என்ட்ரி கிடைக்காதுல்ல நம்மளுக்கு. ஸோ அப்படியே தொடர் முயற்சிகளில் இருந்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன், யோசித்து பார்த்தேன், சரி இது வந்து இப்படி போனோம்னா நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இந்த கதவு திறக்காது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா, நமக்கு தெரிஞ்ச தொழில் பத்திரிக்கை. ஸோ ஏதாவது ஒரு பத்திரிகையில் போயிட்டு நம்ம வந்து சினிமா ரிப்போர்ட்டராவோ இல்லை வந்து சப் எடிட்டர் மாதிரி ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களோட தொடர்பு கிடச்சிரும் அப்படின்னு முடிவு பண்ணி திரைச்சுவை பத்திரிகையில் வந்து சப் எடிட்டராக ஜாயின் பண்ணேன்.
நல்ல விஷயம்.
அவர் நம்ம தராசு ஷாம் அவர் தான் இப்போ திரைச்சுவை நடத்திட்டு இருந்தார்.
ஆமாம். ஆமாம்.
இப்போ அவர்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி சூழ்நிலையை சொன்னப்ப அவர் சொன்னார், எல்லாம் நிறைய பேர் இங்கே வந்து பத்திரிகையில் ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருமே சினிமாவை நோக்கி அவங்களோட பயணத்தை வச்சுக்கிட்டு தான் அங்கே வந்து ஜாயின் பண்ணுறாங்க. வந்துட்டு நிறைய பேர் அது மாதிரி தான் போயிருக்கிறாங்க, பரவாயில்ல நீங்களும் ஒர்க் பண்ணுங்க, ஆனால் ஒரு ஒரு வருஷத்துக்காவது ஒர்க் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மாதிரி ஒரு வருஷம் அந்த பத்திரிகையில் வேலை செஞ்சேன். இந்த ஒரு வருஷத்துல என்னன்னா கிட்டத்தட்ட வந்து அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்த எல்லா பெரிய டைரக்டர்ஸு, பெரிய ஹீரோஸு, பெரிய ஹீரோயின், ப்ரொடியூசரு எல்லாருமே இன்டர்வியூ எடுத்துட்டேன்.
ஓகே.
நம்ம யாரெல்லாம் வந்து நம்ம வந்து கிட்டக்க நெருங்க முடியாதுன்னு நினச்சோமோ அவங்க எல்லாருமே ஈஸியாக நெருங்கிட்டேன். அந்த பத்திரிக்கைங்கிற சாவி நம்மகிட்ட இருந்ததுனால ரொம்ப ஈஸியாக நெருங்கி கட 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 கடன்னு என்னோட முன்னேற்றம் வந்து அதில் வந்துருச்சு. இப்போ எல்லாருக்குமே வந்து என்னை வந்து தெரிகிற அளவுக்கு பார்த்தா அளோ வாங்க அப்படின்னு கூப்பிட்ற அளவுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கிடச்சிருச்சு எனக்கு. ஸோ அதில் ஒரு பழக்கம் கிடச்சிது. அந்த பழக்கத்தை வச்சுக்கிட்டு சரி இது போதும், கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இது போதும்னு முடிவு பண்ணிட்டு அடுத்தது நம்ம முயற்சியில் இறங்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் வந்து டிபி கஜேந்திரன்.
டிவி
ஆமாம், அப்போ அவர்கிட்ட தான் விஷயத்த சொன்னேன் நான்.
சரி.
நோக்கம் வந்து அது கிடையாது சார், இதுதான் எனக்கு நோக்கம், அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணணும்னா. அப்போ அவர் தான் சொன்னார், என் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்க அப்படின்னாரு. அப்போ தான் அவர் கூட வந்து பாண்டிய நாட்டு தங்கம், பெண்கள் வீட்டின் கண்கள், கொஞ்சம் கிளி அப்படின்னு சொல்லி மூணு படம் அவரோட ஒர்க் பண்ணேன் நான்.
ஆமாம், நிறைய படம் பண்ணிருக்கேன்.
அவரோட இப்போ ஒர்க் பண்ணப்போ அந்த பேஸ் வந்து அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டேன், என்ன டைரக்ஷனுக்கான பேசிக்.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன் அப்படின்னா வந்து எனக்கு என்னென்னா நமக்கு ஒரு இண்டிவிஜுவல் டேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, ஒரு டைரக்டர் ஆனால் நம்ம இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு ஒரு இது இருக்கும்ல, அது கொஞ்சம் அவர்கிட்ட முரண்பட்டுச்சு டிபி கஜேந்திரன்ட்ட.
ஆமாம்.
ஏன்னா அவரோட ஸ்டைல் வேறு மாதிரி இருந்தது.
சரி.
சரி, அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டோட பொருந்துற மாதிரி யாருன்னு பார்க்கும்போது டைரக்டர் வசந்த் வந்து செட் ஆனிச்சு. அப்போ தான் அவர் கேளடி கண்மணி எடுத்துட்டு இருக்காரு.
ஓ,
கேளடி கண்மணி எடுத்துட்டு இருக்கும்போது அந்த கேளடி கண்மணியோட எடிட்டரும் டிபி கஜேந்திரனோட எடிட்டரும் கணேஷ்குமார்னு சொல்லி ஒரே ஆள் தான். ஒரே எடிட்டிங் ரூமில் தான் ரெண்டு படத்தோட எடிட்டிங் நடக்கும். அப்போ அவர் வசந்த் இல்லாத டைமில் வசந்த் எடுத்த சீனு, அவர் எடுத்த சாங் இதெல்லாம் இவர் எனக்கு காட்டுவார் டிபி கஜேந்திரன், இவர் கணேஷ்குமார். அப்போ பார்க்கும்போது என்னென்னா பரவாயில்ல, நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த டேஸ்ட்டில் இவர் வசந்த் சார் இருக்கான்னு சொல்லி அப்போ அவர் எடிட்டர்கிட்ட சொல்லி அவர் தான் வசந்த் சார்ட்ட என்னை சேர்த்து விட்டார். அதுக்கப்புறம் வசந்த் சாரோட ஆசை, நேருக்கு நேர், பூவெல்லாம் கேட்டுப்பார், ரிதம், இந்த நாலு படமும் வந்து கோ டைரக்டராக ஒர்க் பண்ணேன் ஒர்க் பண்ணேன்.
சரி சரி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர்கிட்ட முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சரண் கூட வந்து ஆரம்பித்து,
அதான் ஒரு பேட்டிலே போய் சொல்லியிருக்காரு, நீங்கள் எங்களுக்கு கிடைச்ச வரம்னு சொல்லியிருக்காரு அவர் சார்.
ஆமாம் ஆமாம் அதுக்கப்புறம் வந்து இவர்கிட்ட சரண்கிட்ட ஜாயின் பண்ணேன். சரண்கிட்ட ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அமர்க்களம், அல்லி அர்ஜுனா, பார்த்தி அண்ட் ஜெமினி, அது வரைக்கும் அவரோட கோ டைரக்டராக ஒர்க் பண்ணேன். இந்த ஜெமினி ஒர்க் பண்ணும்போது தான் எனக்கு வந்து ஏவிஎம்ல வந்து அன்பே அன்பே படம் வந்து கிடச்சிது. அது என்னன்னா வந்து நான் ஜெமினி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நிறைய வெளியில் வந்து நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்ம இண்டிவிஜுவலாக படம் பண்ணுறதுக்கான முயற்சிகள் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் விஜய்லேருந்து அஜித் எல்லாரையும் மீட் பண்ணி கதை சொல்லிகிட்டு இருக்கிறேன். எங்கேயுமே எனக்கு செட் ஆகலை, எல்லாமே ஒரு மாதிரி இழு இழுபறியாகவே இருந்துகிட்டு இருக்குது. அந்த டைமில் தான் வந்து இது முடித்தோம், ஜெமினி முடிச்சாச்சு. ஜெமினி முடிச்சுட்டு திருப்பி வந்து நாங்கள் வந்து தெலுங்குல வந்து திருப்பி ஜெமினி ரீமேக் பண்ணுறாங்க. அங்கே வந்து வெங்கடேஷ் ஹீரோ நடித்தார். ஏவிஎம்மும் அங்கே சுரேஷ் ப்ரொடக்ஷனும் சேர்ந்து தான் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அந்த படமும் சரண் தான் டைரக்ட் பண்ணார், நானும் கோ டைரக்டர். அந்த படத்தை கிளம்பும்போது என்ன செஞ்சேன்னா, ஏவிஎம்ல வந்து விஸ்வநாதன் சார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை மீட் பண்ணி சொன்னேன் நான், சார் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து எல்லா கம்பெனியுமே வந்து புது டைரக்டர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, ஏன் சார் ஏவிஎம்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாதுன்னு கேட்டோன்னா அவர் சிரிச்சிட்டார். என்ன சார் சிரிக்கிறீங்க அப்படின்னா, இல்லை ஏவிஎம்ல எல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், சார் நீங்கள் ஓகே, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா சரவணன் சார்ட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி ஹைதராபாத் போயிட்டேன். அப்புறம் ஹைதராபாத்தில் போயிட்டு தெலுங்கு ஜெமினி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது குகன் சார் அங்கே வந்திருந்தார். குகன் சார் அங்கே வந்திருந்தப்ப அங்கேயும் நம்ம பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ ஒரு கேப்பில் என்னை கூப்பிட்டார் அவர். கூப்பிட்டு விஸ்வநாதன்ட்ட ஏதாவது விஷயம் மேட்ரு சொன்னீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னா. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஷெட்யூல் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தோன்னே என்னை வந்து பாருங்கள் அப்படின்னாரு. அதே மாதிரி அந்த ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்துட்டு அவரை போய் பார்த்தேன். அவர் சரவணன் சார்கிட்ட கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போய் உட்கார வச்சு அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம ஏவிஎம்மோட அடுத்த படம் நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு அது. அவ்வளோ பெரிய நிறுவனம் வந்து கூப்பிட்டு நம்ம படத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்,
அது வந்து நடந்தது. அது
சரிங்க சார். அப்புறம் இவங்க மணிரத்னம் சார், லிங்குசாமி, இவர் இவங்க ஹரி ஹரி சார்கிட்டலாம் எப்படி எப்படி ஒர்க் பண்ணீங்க?
இது எப்படி நடந்ததுன்னா, இப்போ நம்ம வந்து ஆசை படம் வந்து மணிரத்னம் சார் தான் ப்ரொடியூசரு,
சரி.
நேருக்கு நேர் படமும் மணிரத்னம் சார் தான் ப்ரொடியூசர். அந்த ரெண்டுமே வசந்த் சார் டைரக்ட் பண்ணார். அந்த ரெண்டு படத்துலையுமே நான் தான் கோ டைரக்டர்.
ஓ,
அதனால வந்து அங்கே மணி சாரோட நமக்கு ஒரு டச்சு கிடச்சிது.
சரி.
அப்போ என்னாச்சுன்னா, நேருக்கு நேர் படம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து விஜயையும் அஜித்தையும் காம்பினேஷன் போட்டு தான் ஆரம்பிச்சது அந்த படம்.
ஓகே.
ரெண்டு பேரும் தான் போட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாள் ஷூட்டிங் வந்து அது நடந்துடுச்சு. நடந்ததுக்கப்புறம் என்னென்னா வந்து அஜித் வந்து அந்த படத்தை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அவருக்கு வேறு நிறைய படங்கள் கமிட் ஆகி டேட்ஸ் பிரச்சனை இது வந்துருச்சு. அப்போ என்னாச்சுன்னா அவர் வந்து இந்த படம் நான் பண்ணலைங்கிற மாதிரி விலகிட்டார். விலகிட்டாருன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஹீரோ தேடுறதுக்கான முயற்சி அது.
நிறைய தேடிட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம், எதுவுமே செட் ஆகலை. அப்போ தான் என்னாச்சுன்னா ஒரு கேப் விழுந்துருச்சு.
ம்.
அந்த நேருக்கு நேர் வந்து கேப் விழுந்துருச்சு.
ம்.
அந்த டைமில் தான் இவர் மணி சார் என்ன செஞ்சாருன்னா இருவர் படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
ம்.
அப்போ அவர் என்ன செஞ்சாருன்னா வந்து சரி அதை ஆரம்பிக்கட்டும், நேருக்கு நேர் ஆரம்பிக்கும் போது நீங்கள் போய் ஒர்க் பண்ணுங்க, அது வரைக்கும் வந்து இருவர் படத்தில் வந்து ஒர்க் பண்ணுங்க, ஒரே ஒரே ஆஃபீஸ் தானே, டெய்லி நம்ம உட்காந்துருக்குறோம் பார்க்குறாருல, எதுக்கு தண்டமாக உட்காந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி.
ம். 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 ம்.
என்னன்னா அன்னைக்கு காலகட்டத்தில் வந்து மணிரத்னம் சார் வந்து பெரிய டைரக்டர், உச்சத்தில் இருக்கிறார்.
ம்.
எவ்வளோ பேர் வந்து அவர்கிட்ட வந்து வாய்ப்பு கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கும்போது அவர் நம்மளை விரும்பி கூப்பிடுறாரு, கூட வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு.
ம். ஓ!
அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடைக்காது. ஸோ அதுக்கப்புறம் போய் இருவர் படம் அவரோட ஒர்க் பண்ண இருவர் படம் ஒர்க் பண்ணி முடிக்கும் போது திருப்பி வந்து நேருக்கு நேர் வந்து ஆரம்பிச்சு ஆரம்பிக்கும் போது அப்போ தான் அந்த டைமில் தான் வந்து நம்ம வந்து சூர்யாவை வந்து கண்டுபிடிச்சது.
நல்லா பண்ணுங்க.
ம்
எனக்கு சூர்யாவை கண்டுபிடிச்சுன்னு சொன்னீங்களே, சூர்யா எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
அதான் இப்போ அந்த படத்தில் வந்து அஜித் இல்லைன்னு முடிவானதுக்கப்புறம் ஆமாம் ஒரு விஷயம் மட்டும் வந்து வசந்த் சார் முடிவு பண்ணார்.
நேருக்கு நேர் படத்தில். ஓகே. ஓகே.
என்ன அப்படின்னா வந்து அடுத்த ஹீரோங்கிறது புது ஹீரோவாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ஓகே. ஆக்சுவலாக வந்து அஜித்தும் ந- சூர்யா வந்து நடிக்கிற மாதிரி இருந்தது.
அஜித்தும் விஜயும் அஜித்தும் விஜயும் தான் நடிச்சிட்டாங்க.
அஜித்தும் ஓகே.
எட்டு நாள் வந்து ஷூட்டிங் பண்ணிட்டோம்.
ஓகே.
பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அஜித் நடிக்காமல் போயிட்டாரு.
ஓஹோ.
டேட்ஸ் பிரச்சனை அது இதுன்னு கொஞ்சம் பிரச்சனை வந்து அவரால் கரெக்டாக டேட்டு கொடுக்க முடியல.
ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த பக்கம் வந்து விஜயோட டேட்டு வந்து வேஸ்ட்டாக போயிட்டே இருக்குது.
ஓகே.
அவரும் அந்த டைமில் கொஞ்சம் விஜயும் பிஸியாக இருக்கிறாரு.
ஓகே.
அதனால என்னென்னா அஜித் இல்லைன்னு முடிவானதுக்கப்புறம் இப்போ இவர் மணிரத்ன சார் என்ன சொன்னார்னா, அவர் தானே ப்ரொடியூசரு, புது ஹீரோ பாருங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்.
இப்போ வசந்துக்கு என்ன அப்படின்னா வந்து புது ஹீரோங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்த சைடு ஒரு விஜய் இருக்கும்போது ஈக்குவலாக அஜித் இருப்பார்.
ம்.
புது ஹீரோங்கிறது அது எந்த அளவுக்கு ஈக்குவல் ஆகுன்றது தெரியாது சப்ஜெக்டில் நமக்கு.
ம்.
அதனால அவர் என்ன சொன்னார்னா வசந்த் வந்து அந்த புது ஹீரோவே வந்து யாராவது ஒரு சினிமா சார்ந்த ஃபேமிலியிலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் தேட ஆரம்பிக்கிறோம் நாங்கள்.
ம்.
தேட ஆரம்பித்தப்போ அப்போ முதல்ல ஆஃபீஸுக்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்தது. வாய்ப்பு தேடி நிறைய பேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க தெரியுமா.
ஆமாம்.
அதெல்லாம் தேடி பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட்டாக ஒரு பையன் ஒருத்தன் இருந்தான். அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்துட்டு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மணிரத்ன சார்கிட்ட கொண்டு போய் காமிச்சு, சார் இந்த பையனை போட்டுடலாம் நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து நோ அப்படின்ட்டாரு. ஏன்னு கேட்டாக்க இந்த பையனை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது யாருன்னா மாதவன், மாதவனுடைய ஃபோட்டோ அது.
ஓ.
அப்புறம் பின்னாடி அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதனால அது அன்றைக்கி நடக்காமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி தேடிட்டு இருக்கும்போது இப்போ suhasini தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி sivakumar சாருக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அதில் பெரிய பையன் கொஞ்சம் செட் ஆகுவான் அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க.
ஓ.
சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து வசந்த் சாரும் நானும் தான் போய் sivakumar சாரை மீட் பண்ணோம். மீட் பண்ணப்போ sivakumar sir என்னன்னு கேட்டார். இந்த மாதிரி விஷயத்த சொன்னோம். அப்போ அவர் வந்து சொன்னார், இல்லை வசந்த், இந்த மாதிரி அவன் வந்து இப்போ கார்மெண்ட் ஃபேக்ட்ரியில் வந்து சூப்பர்வைசராக வேலை பார்த்துட்ருக்கிறான், அம்பத்தூரில் வேலை பார்த்துட்ருக்காப்புல. அப்போ வந்து அவருக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வருது.
இங்கேருந்து வீட்டிலேருந்து ஒரு யமகா பைக்கில் டெய்லி வேலைக்கு போவார். அந்த கண்டிஷனில் தான் சூர்யா இருக்காப்புல. அதனால் இவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து அடுத்தது அவனுக்கு வந்து சொந்தமாக ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு இடமெல்லாம் பார்த்துட்டேன், அதனால் வந்து அவனுக்கு கொஞ்சம் கூட ஐடியா கிடையாது, எனக்கு அந்த ஐடியா கிடையாது, அதனால் அவன் வாழ்க்கையை கெடுத்துறாங்க, தயவு செய்து ரெண்டு பேரும் வெளியில் போயிடுங்கன்ட்டாரு சிவகுமார் சார். சரின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேசி பார்த்தாரு வசந்த் சார், அவர் ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் மணிரத்ன சார்கிட்ட சொன்னோம் இந்த மாதிரி சொல்கிறாருன்னு. அப்புறம் அவர் பேசினார் சிவகுமார்கிட்ட. அவர் பேசுனதுக்கு பிறகு சிவகுமார் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சூர்யாவை வர வச்சு ஆடிஷன் எடுத்தோம். அவர் பேர் வந்து அப்போ சரவணன். வந்து ஆடிஷன் எடுத்தோம். ஆடிஷன் எடுத்தாக்கா உண்மையிலே ஒரு சிவகுமார் சொன்ன மாதிரி சினிமாவுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. என்னென்னா ஒரு விஜயை எதிர்த்து நிற்கிறதுக்கு எவ்வளோ ஒரு இதாக ஸ்ட்ரென்த்தாக ஒருத்தர் இருக்கணும்.
சரி.
இவர் ரொம்ப சாஃப்டாக வளர்ந்துருக்கிறாரு. அவர் அப்படியே ரொம்ப சாஃப்டாக நடிக்கிறாரு, சாஃப்டாக பேசுகிறாரு. அப்புறம் வந்து எங்களுக்கே ஒரு பயம் வந்துருச்சு, அந்த கேரக்டருக்கு ஒரு வந்து சூட் ஆவாரா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வசந்த் என்ன செஞ்சாருன்னா வந்து ஒரு மாதம் வந்து ஷூட்டிங் போஸ்ட்போன் பண்ணிவிட்டு இவருக்கு வந்து வீட்டில் வந்து டெய்லி வந்து ஆக்டிங் ப்ராக்டிஸு. யாருன்னா நானும் இப்போ மாரிமுத்துன்னு ஒரு நடிகர் இருந்தார்ல, அவர் அப்போ வசந்த் வந்து கோ டைரக்டர் என் கூட ஒர்க் பண்ணார்.
ஆமாம் சார். ஓ ஏ
ரெண்டு பேருக்கும் வந்து என்ன டியூட்டினா டெய்லி சூர்யா வீட்டுக்கு போயிடணும். நாங்கள் போய் அவர் டெய்லி அவருக்கு ப்ராக்டிஸ், நடிப்பு ப்ராக்டிஸு, அந்த கேரக்டருக்கு வந்து எப்படியெல்லாம் நடிக்கணும் அப்படின்னு டெய்லி சொல்லி கொடுத்து ஒரு மாதம் அப்புறம் ஓரளவுக்கு அவரை ரெடி பண்ணி கொண்டு வந்து அதுக்கப்புறம் நடிக்க வச்சோம் நேருக்கு நேரில்.
ஓஹோ. ஓ ஓ ஓ
அப்படி தான் அவரோட என்ட்ரி வந்து கிடச்சிது.
ஓகே.
அவரோட பேர் வந்து சரவணன் அப்போ.
ஓ
அதுக்கப்புறம் வந்து மணிரத்னம் தான் வந்து சூர்யான்னு மாற்றினார்.
ஓ.
ஆமாம்.